என் செல்ல குழந்தையே, உன்னோடு பேச உன் வராகி நான் காத்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய மிக பெரிய குழப்பத்திற்கு தீர்வு வந்து விட்டது. இன்றே இந்த தீர்வை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அம்மா உன்னோடு பேச காத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, பல நாளாக ஒரு விஷயம் உன் மனதிற்குள் இருக்கின்றது. ஆனால் அதில் உனக்கு ஒரு குழப்பம் மட்டும் தீராமல் நின்று கொண்டிருக்கின்றது. இதை செய்யலாமா வேண்டாமா என்கின்ற குழப்பம் ஆரம்பத்தில் இருந்தது. இப்பொழுது இதை நாம் செய்தது தவறோ என்று யோசித்து கொண்டிருக்கின்றாய். கடைசி வரையிலும் உனக்கு இந்த விஷயத்திற்கான தெளிவு மட்டும் கிடைக்கவில்லை. இனிமேல் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் என் குழந்தை நீ யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில்தான் உன் அம்மா உன்னோடு பேச வேண்டும் என்ற முடிவினை எடுத்து விட்டேன். என் பிள்ளைக்கு குழப்பங்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. இப்படியே விட்டு விட்டோமானால் என் பிள்ளை எந்த ஒரு செயலையும் செய்யாமல் நீ அப்படியே இருந்து விடுவாய். இந்த வாழ்க்கையை பற்றி எப்பொழுதுமே ஒரு புரிதல் இல்லாமல் உனக்கு போய்விடும். நாம் என்ன செய்கின்றோம், ஏது செய்கின்றோம் என்று தெரியாமலேயே நீ கடைசி வரையிலும் இருக்க வேண்டியதாகிவிடும். அப்படி ஒரு நிலை உனக்கு இந்த வாழ்க்கையில் வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இப்பொழுது உன் அம்மா உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, எப்பொழுது விழுவாய், கை கொட்டி சிரிக்கலாம் என்று அங்கே ஒரு கூட்டம் உன்னை சுற்றி காத்து கொண்டிருக்கின்றது. நீயும் அவர்களின் எண்ணங்களுக்கு ஏற்றாற் போலவே நடந்து கொண்டாயானால் நீ அவர்களுக்கல்லவா சந்தோஷத்தை அள்ளி கொடுக்கின்றாய். என் குழந்தையே, இப்படி ஒரு சந்தோஷத்தை அவர்களுக்கு ஒருபொழுதும் நீ கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இவர்கள் நினைப்பதும் உனக்கு கெடுதல் செய்ய யோசிப்பதும் தவறு. அதை ஒருபோதும் உன் அம்மா நான் அனுமதிக்க மாட்டேன். ஆனால் நீ இப்படியே குழம்பிக் கொண்டிருந்தாயானால் நான் சொல்வதும் உனக்கு புரியாமல் போய்விடும். அவர்களின் எண்ணங்கள் நிறைவேறிவிடும். அவர்கள் நினைத்தது போல இந்த வாழ்க்கையும் மாறிவிடும். இப்படி ஒரு மாற்றத்தை உன் வாழ்க்கையில் தந்துவிடக்கூடாது. எதிர்பாராத கஷ்டங்கள் உனக்கு வந்துவிடும் என்பதற்காகத்தான் அம்மா இப்பொழுதே உன்னிடத்தில் பேசுகின்றேன்.
என் பிள்ளையே, வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும்பொழுதுதான் நீ நிதானமாக இருக்க வேண்டும். அதாவது சந்தோஷம் வரும் பொழுது எப்படி அதிகமாக அதனை கொண்டாடி நீ துள்ளி விழுந்து விடக்கூடாதோ, அதுபோல கஷ்டம் வரும் பொழுதும் நிதானமாக நின்று நீ யோசித்தாயானால் பதில் கிடைத்துவிடும். வருவதற்கு முன்பே ஐயோ வருகிறதே வருகிறதே என்று சொல்லி நீ புலம்பி தீர்க்கின்றாய். வந்த பிறகு என்ன செய்வது என்று தெரியவில்லையே என்று சொல்லி புலம்புகின்றாய். இப்படி நீ இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கான மனநிறைவு என்ற ஒன்று ஒரு நாளும் உன்னை வந்து சேராது. வாழ்க்கை முழுவதுமே நீ குழப்பத்தோடே இருக்க வேண்டிய நிலை உனக்கு நிச்சயமாக வந்து கொண்டே இருக்கும். இனியாவது இதை உணர்ந்து இந்த குழப்பங்களை தீர்த்திட உன் மனதை நீ தெளிவாக்கு. இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்கின்றாயா? மனது தெளிவடைய நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சிந்திக்கின்றாயா? என் பிள்ளையே, இறை பக்தி ஒருவருக்குள் அதிகமாக இருக்கிறது என்றால் உன் மனது எப்பொழுதுமே கொஞ்சம் அமைதியாகிவிடும். முன்பு இருந்தது போல ஒரு ஆர்ப்பாட்டமான சூழ்நிலை உன் வாழ்க்கையில் இருக்காது. முன்பு இருந்தது போல ஒரு ஆர்ப்பாட்டமான ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்காது. என்ன நடந்தாலும் அது உனக்கு நிச்சயமாக சரியாகிவிடும். இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் உன்னை தேடி வந்தாலும் அது நிச்சயமாக உனக்கு மன நிறைவை கொடுத்துவிடும். மனது அமைதிப்பட்டால் யோசிக்கின்ற விஷயங்கள் அமைதியாக இருக்கும். மனது அமைதியாக இருந்தால் மட்டும்தான் நடப்பது என்னவென்று உனக்கு புரிய வரும். அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? என் பிள்ளையே, நீ எதை பற்றியும் யோசிக்க அதிகமாக நினைப்பதில்லை. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் சட்டென்று ஏனோ தானோவென்று முடிவெடுத்து தொலைத்து விடுகின்றாய். ஆனால் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளும் உன்னை தேடி வருகின்ற நன்மைகளும் உனக்கு என்றுமே மிகப்பெரிய தெளிவை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இது நாள் வரையிலும் நடந்து முடிந்தது எல்லாம் முடிந்ததாக இருக்கட்டும். இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உன்னை நன்மைகளாக தொடர்ந்து வர வேண்டும் என்பதுதான் உன் அம்மாவின் விருப்பமும் கூட. என் பிள்ளைக்கென்று நான் வகுத்து கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களையும் நீ புரிந்து கொள். குழப்பத்தை அதிகமாக உனக்குள் வைத்திருந்தாயானால் வெற்றி உன் வசமாகாது. என் பிள்ளையே, செய்கின்ற செயலில் உனக்கே மிகுந்த மனமாற்றம் வந்துவிடும். செய்கின்ற செயல் அத்தனையும் உனக்கே வேதனைகளை கொடுத்துவிடும். என்றோ இந்த வாழ்க்கையில் நீ பட்ட அவமானங்களும் நீ பட்ட வேதனைகளும் மீண்டும் மீண்டும் உனக்கு ஞாபகத்திற்கு வரும் பொழுதெல்லாம் உன் மனது குழப்பமடையக்கூடாது. அப்பொழுதுதான் தெளிவாக வேண்டும். நாம் இனிமேல்தான் நல்லதை செய்ய போகிறோம் என்கின்ற எண்ணம் உனக்குள் உருவாக வேண்டும். இவர்களை அடிக்கடி நாம் நினைவுபடுத்தி கொண்டிருந்தால்தான் வாழ வேண்டும் என்ற வைராக்கியம் நமக்குள் வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி இந்த நிலையை உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு நல்ல திருப்பங்களை கண்டு வெற்றியாக நீ எடுத்து சென்று கொண்டே இரு. என்றும் உன் தாயானவள் உன்னை அரவணைப்பேன் என்பதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நான் இருந்து நடத்துவதை என் பிள்ளை ஒரு நாளும் தவிர்க்க நினைக்காதே. இந்த வராகி இருக்கின்ற வாழ்க்கையில் என்றுமே தோல்விகள் இருக்கக்கூடாது. அதற்காக நீ வெற்றியை மட்டுமே பெறுவாய் என்று சொல்லவில்லை. முயற்சி செய்யாமல் எந்த ஒரு தோல்வியையும் நீ சந்திக்க கூடாது என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளையே, எந்த ஒரு காரியத்தையும் செய்ய தொடங்குவதற்கு முன்பாக ஆயிரம் முறை அல்ல, ஒரு லட்சம் முறை கூட நீ யோசிக்கலாம். ஆனால் இப்பொழுது செய்ய தொடங்கிவிட்டாய். இனிமேல் யோசிக்க கூடாது. இனிமேல் வெற்றியை பெற்றே தீர வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டும்தான் உனக்குள் இருக்க வேண்டும். நம்முடைய வெற்றிதான் நம்மை வாழ வைக்கும், நம்மை நம்பி இருப்பவர்களையும் வாழ வைக்கும் என்பது என் பிள்ளைக்கு எப்பொழுதுமே நினைவில் இருக்கட்டும். நம்பிக்கை கொண்டு என் பிள்ளை அடியெடுத்து வை. உன்னை முன்னேற்றுவது இந்த தாயானவள் என்னுடைய கடமை. இந்த வாழ்க்கையில் உன்னை வழிநடத்துவது என்னுடைய கடமை. அதனால் நான் செய்வதை உனக்கு சரியாக செய்கின்றேன். இந்த நேரத்திலும் எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையின் வெற்றியை மட்டும் நீ தவற விட்டு விடாதே. கைக்கு வருவதை பெறாமல் சென்று விடாதே என்றுதான் உன் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
உனக்கான நேரத்தை உருவாக்கிய இந்த தாய்க்கு நீ நன்றியை செலுத்த வேண்டும் என்று நினைப்பாயானால் நீ எப்பொழுதுமே என் பிள்ளையாக நான் சொல்கின்ற பாதையில் எந்த குழப்பமும் இல்லாமல் நீ சென்று கொண்டே இரு. தெய்வங்களை அதிகமாக நேசி. இறை பக்தி உன்னை எப்பொழுதும் கைவிடாது. தெய்வங்களின் அன்பு உன்னை நிச்சயமாக அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தி செல்லும். உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். இது நிரந்தரம் கிடையாது. இந்த நிலை உன் வாழ்க்கையில் நிரந்தரமானது அல்ல. எல்லாம் மாறும் பொழுது இந்த மாற்றங்களும் உனக்கே சந்தோஷமாக திரும்ப வரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.